DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்ப நாளாக அமையட்டும். இன்றைய நாளிலே புதிய வருடம். இந்த புதிய வருடத்திலே கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் ரெண்டாயிரமாம் ஆண்டு யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரி ஆரம்பமாகியது. அப்போ இந்த வருடம் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரியினுடைய இருபத்தைந்தாவது ஆண்டு விழா பருவம். ஆக மிகவும் கடுமையான யுத்த காலத்தில் ஒரு புதிய நிறுவனம் யாழ்ப்பாணத்தில் தோன்றியது. ஆக அந்த யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரியினுடைய முதலாவது பீடாதிபதி கலாநிதி கமலநாதன் சார் அவர்கள், அதே போல் அதனை தொடர்ந்து வந்த பீடாதிபதிகள் யோனான் சார் அவர்கள், அமிர்தலிங்கம் சார் அவர்கள், இவ்வாறு இந்த பீடாதிபதி அவர்களுடைய மிக உயர்வான சேவையிலே, அடுத்தது இந்த பீடாதி அவர்களுடைய வழிகாட்டலிலே இந்த கல்வியியல் கல்லூரி மிக உயர்ந்த ஒரு இலக்கை அடைந்தது. அந்த கல்வி பீடாதிபதிகளோடு அவர்களை தொடர்ந்து பரமானந்தம் சார், அடுத்தது ஏ காண்டிபன் சார், இப்பொழுது இந்த இருபத்தைந்தாவது வருட விழா நாயகனாக பீடாதிபதியாக மதிப்பார்ந்த லோகநாதன் சார் அவர்கள் பீடாதிபதிகளாக அலங்கரித்திருக்கிறார்கள் இந்த கல்லூரியை. அப்போ இவர்களுடைய வழிகாட்டலில் கல்விசார் ஊழியர்கள், கல்விசாரா ஊழியர்களுடைய மிக உயர்ந்த அர்ப்பணிப்பில் இலங்கையிலே அதிகூடிய பாடநெறிகளை கொண்ட எல்லா மாணவர்களும், தமிழ், சிங்கள, முஸ்லீம், கிறிஸ்தவ எல்லா மாணவர்களும், இலங்கையில் இருக்கிற அத்தனை பிரதேசத்தில் இருக்கிற மாணவர்களும் கற்கின்ற ஒரு உயர்ந்த ஆசிரியர் பயிற்சியை வழங்குகின்ற நிறுவனம். அப்போ இந்த நிறுவனத்தினுடைய முதலாவது பீடாதிபதி கலாநிதி கமலநாதன் அவர்கள், முதலாவது உப பீடாதிபதி கல்விக்கு பொறுப்பாக கலாநிதி தனபாலன் நான் இருந்தேன். முதலாவது நிதி நிர்வாக பொறுப்பான உபபீடாதிபதியாக ச சத்யேந்திரம் பிள்ளை அவர்கள் இருந்தார். அதே போல் தொடர்பு கல்விக்கு பொறுப்பான உபபீடாதிபதியாக சந்திரபிரகாசம் சார் அவர்கள் இருந்தார். அப்போ கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நாங்கள் அந்த கல்லூரியில் இருந்து எங்களை அர்ப்பணித்து மிக உயர்ந்த சேவையை ஆற்றி வருகின்றோம். ஆகையிலே ஒரு பெரிய பெருமதி என்னவென்றால், எங்கள் கல்லூரியில் கற்ற மாணவர்கள் இன்று கல்வி அமைச்சு, கல்வி உயர்கல்வி அமைச்சு, பரீட்சை திணைக்களம், தேசிய கல்வி நிர்வாகம், மாகாண கல்வி அமைச்சில் மிகப்பெரிய அதிகாரிகளாக, பாடசாலை அதிபர்களாக, ஆசிரியர்கள் மிகச்சிறந்த நல்ல ஆசிரியர்களாக கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் எங்களுடைய பெறுபேறு. ஆக இந்த வருடம் புதிய ஒரு குளியாப்பட்டியில் தோன்றிய தேசிய கல்வியல் கல்லூரி ஒரு பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டு இப்போ கசட் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கிறது. ஏனைய எங்களுடைய பத்தொன்பது தேசிய கல்வியியல் கல்லூரிகளும் இலங்கை கல்வியியல் பல்கலைக்கழகங்களாக இந்த வருடம் உயர்கின்றது. அப்போ யாழ்ப்பாணம் தேசிய கல்வியல் கல்லூரியுடைய இருபத்தஞ்சி வருடத்தினுடைய அடுத்த சாதனை எமது தேசிய கல்வியியல் கல்லூரி ஒரு பல்கலைக்கழகமாக தரம் உயர்கிறது. எங்களுடைய கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் எல்லோருமே அவர்கள் பட்டதாரிகளாக, கல்வியியல் துறை பட்டதாரிகளாக வெளியேறப் போகிறார்கள். அப்போ ஆசிரியர் சேவையில் டூ ஒன் என்ற உயர் அந்தஸ்தை பெறுகிறார்கள். ஆக இங்கே பல்கலைக்கழகத்தில் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியில் ஏனையவற்றில் படிக்கிற மாணவர்கள் தங்களுக்கு வேலை கிடைப்பது கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் காலேஜ் எஜுகேஷன் உடனே படித்து முடிந்தவுடன் கட்டாயமாக வேலை கிடைக்கும். ஆக எங்களை விட கூடவா குறைவான்ற ஒரு போட்டித்தன்மை ஒன்று நிலவுகிறது. அப்போ இந்த வகையில் தொழிற்கல்வி நிறுவனங்கள் தான் எதிர்காலத்தில் மிக உயர்ந்த ஒரு இலக்கை மா மாணவர்களுக்கும் மக்களுக்கும் வேலை செய்வதற்கும் கொடுக்கும். ஆகவே இந்த தொழிற்பயிற்சி, அது ஆசிரியர் துறை சார்ந்த தொழிற்பயிற்சி, யாழ்ப்பாணம் ஒரு மிக உயர்ந்த ஆசிரிய பாரம்பரியம் கொண்ட ஒரு நிறுவனம். இந்த வகையில் ரெண்டாயிரம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட எமது யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரி இவருடன் பல செயற்திட்டங்கள், பல ஆய்வு மாநாடுகள், பல கலை விழாக்களை நடாத்த இருக்கின்றது. அந்த வகையிலே கல்லூரி சமூகத்தினருக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.